ஆ மாடுக்கிறோங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது டூ பாயிண்ட் ஓ காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, கட்டுரை மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு செம்பட்ட கருப்பையா புரூஸ்லி காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சாலூர் வருங்கால ஆட்ட நாயகன் அரக்கன் மாட்டின் உரிமையாளர் சாமி ரகு கிரியேசன், சாலூர் நாடு இன்ஸ்டாகிராம் பிரபலர் ரகு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் நாட்டின் செல்லப்பிள்ளை மஞ்சு விரட்டு ஆட்ட நாயகன் பரத் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக ஆ விஜயன் ராமன் பிரதர்ஸ் அவர்களை விழா குழு சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஆ விஜயன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் இரண்டு சுற்றுக்கு பரிசு தொகை வழங்கிய ஆ விஜயன், ஆ ராமன் பிரதர்ஸ் அவர்களை வருக வருகிற அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சாலூர் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செவன் ஸ்டார் கபடி குழு ஆட்ட நாயகன் மனோஜ் ஜீரோ செவன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலூர் இளந்தண்டல் கிரிக்கெட் கிளப் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. முன்னாள் வீரர்கள் இளந்தென்றல் கிரிக்கெட் கிளப் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக A S M Selvarasa audio operator Velangapatti M K Prem Manoj சார்பாக ஐநூத்தி ஒன்று, A S M Selvarasa audio operator Sarlak Sarathi Boomi சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஏ எஸ் எம் செல்வராச ஆடியோஸ் தீராத ஆடியோ காதலன் சூர்யா பூமி சாமி அருண் சர்லாக் பிரேம்குமார் மூர்த்தி ராசு சரத்குமார் கார்த்திக் ராஜா தவமணி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக மணி கிரியேஷன் சாலூர் நாடு சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் வெளிவிரட்டி நாட்ட நாயகன் கருப்பு அவரது ராமுகாலை சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையமேலூர் பரத முனீஸ்வரன் நாச்சம்மாள் பூசாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் கீரணிப்பட்டி வி பெருமாள் சார்பாக இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆரூர் வட்டகை நாடு மங்காம்பட்டி காளி காலை உரிமையாளர் நோவா அம்பலம் சார்பாக இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா குழு வழங்குகின்ற அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் சாலூர் மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சில சிலர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவாம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஏகாப போட்டி காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் அழகி துணையோடு வருங்கால வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கத்தி மற்றும் வீரப்பன் மாட்டின் உரிமையாளர் வெள்ளியமுனி பேரன் வினோத் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு கலை சார்பாக நூத்தி ஒன்று, இடையமேலூர் வரத முனீஸ்வரர் நாச்சத்தம்மன் பூசாரி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையமேலூர் வரத முனீஸ்வரர் நாச்சம்மாள் பூசாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆரூர் வட்டகை நாடு வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன் கட்டையன் மாட்டின் உரிமையாளர் அழகன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு லட்சுமணன் சோதிகா சார்பாக முன்னாள் வைஸ் பிரசிடண்ட் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள்.
சாலூர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பாகுடி சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு என்ற பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு செவன் ஸ்டார் கபாடி குழு ஆட்ட நாயகன் ஒயிட் விஐபி சாரதி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சாலூர் அதிரடி ஐயனார் பாய் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா பாப்பா உடி. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு சகோதரர் பாப்பாகுடி சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்ட விட்டுருங்க. சிறந்த நடந்து முடிந்த சுற்றில் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி அடி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. எட்டு நிமிடம் பத்து வினாடிகள்.